எல்லாருக்குமே பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் அமெரிக்காவில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நாங்கள் சேர்ந்து எப்படி பொங்கல் கொண்டாடணும் அப்படி தான் பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் பொங்கலுக்கு சனி, ஞாயிறு, திங்கள் 3 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து சண்டே தான் செலிப்ரேட் பண்ணோம். அன்னைய டேக்கு எங்கள் வீட்டில் மாரியம்மன் சாமிக்கு சாமி கும்பிடுவாங்க. அதனால் வீட்டில் சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டு பாட்லாக் நடக்கிற ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பொங்கல் செலிப்ரேஷன் அப்படிங்கிறதுனால எல்லாருமே ட்ரெடிஷ்னல் லுக்கில் தான், வேஷ்டி சட்டை, சாரீ, பட்டுப்பாவாடை சட்டை அந்த மாதிரி லுக்கில் தான் கிளம்பியிருந்தோம். இந்த பொங்கல் கெட் டுகெதருக்கு என்னோடய டிஷ் வந்து மஷ்ரூம் பிரியாணியும் ஜவ்வரிசி பாயாசமும். பாவாடை சட்டை போட்ட குஷியில் என் பொண்ணெல்லாம் ஓவர் கட் போடாமலே ஓடி போயிட்டா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சாரீ கட்டு வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே லுக்கு சூப்பராக இருந்துச்சு. இந்த டைம் பாட்லாக்கு ஃபுல் வெஜ் மீல்ஸு. சாதம், சாம்பார், வெத்தக்குழம்பு, மோர் குழம்பு, ரசம், மோர், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், வடை, அப்பளம், பாயாசம், அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி, ஸ்வீட்ஸ் எல்லாமே கலந்துருந்துச்சு. அமெரிக்கா வந்து எல்லோரும் ஃபஸ்ட்டு கற்றுக்கிற ஒரு விஷயம் சமையல். ஏன்னா நம்ம ஊர் ஹோட்டல் இங்கே பெருசாக இருக்காது. இருந்தாலும் நம்ம ஊர் டேஸ்ட்டை வந்து ரீக்ரியேட் பண்ண முடியாது. அதனால் வீட்டிலேயே எல்லோரும் சூப்பராக சமைக்க கற்றுப்பாங்க. குட்டி பசங்களெல்லாம் அந்த பட்டுப்பாவாடை சட்டை, வேஷ்டி அந்த லுக்கில் பார்க்குறச்ச ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே முல்லைப்பூலாம் ரொம்ப காஸ்ட்லி. அதனால என் பொண்ணுக்கெலாம் ஊர்லேருந்தே பிளாஸ்டிக் பூ வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். அது மாதிரி இந்த ட்ரெடிஷ்னல் வியர்ஸும் 1-2 இருக்கிறதே போதும். பொங்கல், தீபாவளி அது மாதிரி தான் போடுவோமே. நான்லாம் ஒரு 2 சாரி தான் இங்கே எடுத்து வந்து வச்சுருக்கேனே. எவ்வளோ காஸ்டியூம்ஸ் இருந்தாலுமே கேர்ள்ஸுக்கெலாம் அந்த சாரியில் பார்க்குறது, மென்னுக்கெலாம் அந்த வேஷ்டியில் பார்க்குறது, குழந்தைங்கள பட்டுப்பாவாடை சட்டை, குட்டி குட்டி வேஷ்டியில் பார்க்குறதே அவ்வளோ அழகாக இருக்குது. என்னம்மா நீ பாட்லாக் வீடியோவே போடுற அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நம்மளே ட்ரெஸ் பண்ணிவிட்டு வீட்டில் பொங்கல் சாப்பிட்டா அது வந்து நமக்கு நல்லா இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு ட்ரெஸ்அப் பண்ணிவிட்டு போகும்போது தான் நமக்குமே ஒரு ஹாப்பியாக இருக்கும். குழந்தைங்களுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குழந்தைங்க எல்லாருமே பிஸியாக விளையாடிட்டு இருந்தாங்க. பெரியவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன கேம் விளையாடலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப ராஜா ராணி தான் டக்குன்னு ஸ்ட்ரைக் அவுட் ஆனிச்சு. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி விளையாண்டுருப்போம் போல். திரும்ப விளையாடும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கேங் கொஞ்சம் பெருசு, அதனால நிறைய கேரக்டர் வந்து ராஜாராணியில் வந்திருந்தாங்க. இளவரசர், முதல் மந்திரி, துணை மந்திரி, தோட்டக்காரன்ட்டு நிறைய வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு கேம்லேயே சதீஷ்க்கு கரெக்டாக போலீஸ் வந்துட்டாங்க. அதனால சதீஷ் தான் இப்போ வந்து திருடனை கண்டுபிடிக்கணும். இந்த கேமில் திருடனை தவிர பாக்கி எல்லாருமே திருட மாதிரியே ஆக்ட் பண்ணுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த மெமரிஸ்லாம் ரிமெம்பர் ஆனிச்சு. இவங்க 2 பேர்த்துக்குமே ராஜா ராணின்னு கரெக்டான பேர் வந்துட்டாங்க. சதீஷ் கரெக்டாக திருடனை கண்டுபிடிக்கல, அதனால் அவருக்கு 0 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. 0 பாயிண்ட் வந்தவங்க தான் நெக்ஸ்ட்டு குலுக்கணும், அதனால் அவர் குலுக்குனாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவங்க ஸ்கூல் மெமரிஸ் வந்துருச்சு. அதுக்கு நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் அவங்க பசங்களும் இந்த கேமை கற்றுக்கிட்டாங்க. அவங்களுமே என்ஜாய் பண்ணாங்க.
என்னடா நீ துணை மந்திரிலே இருக்க 3000.
Doggy dash, dog dash,
நான் ரெண்டு தடவை சொன்னேன், ரெண்டு தடவை தப்பு.
ராஜாராணி முடிஞ்சு நெக்ஸ்ட் கேம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
வாந்தி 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 வா Veera T first letter okay.
No. That one, purple one. No, I see it. I would tell. What is
மறுபக்கம்.
தப்பா சொன்னேன்.
மறுமலர்ச்சி.
அந்த படம் கிளாஸ் தெரிஞ்சிச்சு.
வழக்கு வழக்கு 18.
அதுவும் நம்ம சொல்லி கொடுத்த மாதிரியே ஆட் பண்ணணும்.
ரன். குன்று. ரேணிகுண்டா.
அதாகப்பட்டது ஜனங்களே.
காது.
சீதக்காதி.
சீதாக்காதி. Oh my God, what a man.
I want to
நீங்க உங்க பொங்கல் நீங்க போங்க, உங்க காதலி நீங்களும் போங்க, நீங்களும் உங்க காதலும்.
பொற்காலமா?
கா.
பாட்டம்.
கா சிரிக்கிறது. கா நகைச்சுவை. கா.
அஜித். அஜித் வாழ வரலாறு வரலாறு.
Fast Furious? No. Fast and Furious. Fast and Furious? You're so close. Furious.
Raja Rani கேமும் சரி, ஆக்டிங் கேமும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா சாப்பிட்டாச்சு, நிறைய கேம் ப்ளே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பசிக்கிற மாதிரி இருக்கும்ல, டீ போடலான்னு வந்தாச்சு. எல்லாரும் சேர்ந்து சமத்துவ பொங்கல் தான் வைக்கல, சமத்துவ டீயாவது போடலான்ட்டு எல்லாரும் சேர்ந்து டீ போட்டாச்சு. இஞ்சி ஏலக்காலாம் போட்ட காரசாரமான ஒரு டீ சூப்பராக இருந்துச்சு.
டீ எல்லாம் குடிச்சிட்டோம். பொங்கல் செலிப்ரேஷனுக்காக ட்ரெடிஷ்னல் வேரில் வந்திருக்கோம்ல, ஃபோட்டோ எடுக்கலனா எப்படி? வாங்க ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு எல்லோரும் ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களோட அழகான பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தான் இருந்துச்சு. வீட்லேயுமே தனியாக பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணோம். நான் அதை ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். எகெயின் ஒன்ஸ் எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த vlog நான் இதோடய முடிச்சுக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.